அன்பான வணக்கம். கந்த சஷ்டியினுடைய விளக்க பதிவை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு கந்த சஷ்டியினுடைய அடுத்தடுத்த வரிகளுக்கு என்ன பொருள் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி என்ன வரிகள் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துட்டு வரலாம் வாங்க. என்னை ஆளும் இளையோன் கையில் 12,000 பாசாங்குசமும் பரந்த விழிகள் 12 இலங்க விரைந்தென்னை காக்க வேலோன் வருக. இந்த 4 வரிகள்ல முருகப்பெருமானுடைய எத்தனையோ அற்புதமான சிறப்பையெல்லாம் மிக அழகாக தேவராய சுவாமிகள் நமக்கு எடுத்துரைத்திருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். இன்னைக்கு பார்க்கக்கூடிய அந்த முதல் வரி என்னன்னு பார்ப்போம். 23வது வரியான என்னை ஆளும் இளையோன் கையில் அப்படின்னு சொல்ற. என்னை ஆள்பவன்னா நான் அடிமை அப்படிங்கிறது தானே அர்த்தம். முருகனுக்கு நான் அடிமையாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்றதுல என்ன கௌரவ குறைச்சல் இருக்கு? யார் யாருக்கும் அடிமையா இருக்கிறேன் அப்படிங்கிறது தான் தப்பு. இறைவனுக்கு அடிமையாக இருத்தல் அப்படிங்கிறது மிக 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 அவசியமானது. அருணகிரிநாத சுவாமி எழுதுகிறார், திமிர உதத்தி எனைய நரக ஜனன மதனில் விடுவாயே, செவிடு குருடு வடிவு குறைவு சிறிது மிடியும் அணுகாதே, அமரர் வடிவும் அதிக குலமும் அறிவு நிறையும் வரவேனின் அருளதருளி எனையுன் மனதுள் அடிமை கொளவும் வரவேனின் அப்படின்னு அவர் எழுதுறார். அருணகிரிநாதரே தன்னை அடிமை அப்படின்னு எழுதுனா அப்புறம் நம்ம எல்லாம் என்னன்னு எழுதணும்? அடிமைக்கும் அடிமைன்னு எழுதணும் நம்ம. அப்போ தேவராய சுவாமிகள் மிக தெளிவாக சொல்லுகிறார், நீ ஆண்டான், நான் உனக்கு அடிமை, என்னை நீ அடிமையாக ஏற்றுக்கொள். இறைவன் நம்மளை அடிமையா ஏத்துக்கிறதுக்கு அவர் தான் யோசிக்கணும். இப்படிப்பட்ட அடிமைகளை எல்லாம் வச்சுக்கிட்டு நாம என்ன செய்யறது அப்படின்னு யோசிக்கிற தலைவனாக அவர் கிடையாது. அதனால அவர் நம்மளை அடிமையா ஏத்துக்கிட்டார்னா நம்மை ஆள்பவனாக அவர் இருப்பார். அப்ப இறைவன் நம்மை ஆண்டால் நாம் எப்படி இருப்போம்? நீங்க யோசிச்சு பாருங்க. நம்மை ஆள்வது இறைவனாக இருந்தால் நாம் இங்கு இருப்பவர்களை ஆளும் தன்மை உடையவர்களாக அல்ல இருப்போம். அப்போ ஆளும் அந்த இறைவன் என்னை ஆளும். அவர் எப்படிப்பட்டவர்? இளையோன், இளமையா இருக்கிறார். அருணகிரிநாத சுவாமிகள் சொல்லுகிறார், முருகன் குமரன் குகன் என்று. முருகப்பெருமானுடைய பல நாமங்கள்ல குமரன் என்கின்ற நாமம் மிக மிக உயர்ந்தது. ஏன்? அவர் இளமையானவர், அவருக்கு முதுமை என்பதே வராது. அவர் இளமையிலேயே முதியவராக வேடமிட்டு வந்தவர். ஆக என்றும் இளமையாக இருக்கக்கூடியவர். விரும்பும் குமரனை மெய்யன்பினால் மெல்ல மெல்ல உள்ள அப்படின்னு அருணகிரிநாதர் பயன்படுத்துகிறார். அப்படிப்பட்ட இளமை நிறைந்தவர், என்றைக்கும் இளைஞனாக இருக்கக்கூடியவர் அப்படிங்கிறத இங்க பதிவு செய்கின்றார். இளையோன். இளையோனுக்கு இன்னொரு அர்த்தம் உண்டு, இளைய மகன் அப்படின்னு அர்த்தம். வீட்டினுடைய கடைசி பையன் அப்படின்னு அர்த்தம். சிவ குடும்பத்தின் கடைசி மகனாக விளங்கக்கூடியவர். அதனால் முருகனுக்கு இளையோன் அப்படின்னு பேர். ஏன் அதுல கடைசி பையன்னு குறிப்பிடுகிறார்? குடும்பத்துல கடைசி பையனுக்கு ரொம்ப ஞானம் இருக்குமா, அந்த கடைசி குழந்தை ரொம்ப புத்திசாலியா இருக்குமா. அதனால முருகப்பெருமான் தந்தைக்கே உபதேசித்த தகப்பன் சுவாமியாக விளங்கியதால் அவர் ஒரு ஞான குழந்தையாக விளங்குகிறார். ஆக இளையோன், அந்த இளையோன் கையில், அவருடைய கையில என்ன இருக்கு அப்படின்னு அடுத்த வரியில சொல்ற, 12,000 பாசாங்குசமும் அப்படின்னு சொல்ற. 12 ஆயுதங்கள் 12 கரங்களிலேயும் விளங்குகிறது. எப்போது? போர் செய்ய புறப்படுகிற போது. சண்டை கண்டிப்பா சூரபதுமனை கொன்றே ஆக வேண்டும்னு தேவர்கள் போய் நிக்கிறாங்க. சிவபெருமான் என்ன சொல்றார்? முருகனை பார்த்து சூரனை சம்ஹாரம் பண்ணிட்டு வாங்குறார். கொல்லுவது என்பது வேறு, சம்ஹரித்தல் என்பது வேறு. நான் பின்னாடி அந்த பகுதிகள் வரும்போது உங்களுக்கு அதை நான் விளக்கப்படுத்துறேன். இவர் சம்ஹாரம் செய்வதற்காக புறப்படுகின்றார். சண்டைக்கு போறவருக்கு கையில ஆயுதம் வேணுமா இல்லையா? 11 உருத்திரர்களையும் சிவபெருமான் அழைக்கின்றார். 11 உருத்திரர்களே, நீங்கள் முருகப்பெருமானுக்கு ஆயுதங்களாக மாறி முருகனுக்கு கைகளில் விளங்க கடவது அப்படின்னு சொல்றார். 11 பேரும் 11 ஆயுதங்களாக மாறுகிறார்கள். தோமாரம், கொடி, வாள், குளிசம், அம்பு, அங்குசம், மணி, தாமரை, தண்டு, வில், மழு என்கின்ற 11 ஆயுதங்களாகி 11 கையிலையும் ஆயுதம் தயாரா இருக்கு. 12 கையில முருகனுக்கு, மிச்சம் ஒரு கை இருக்கே. சரி, முருகன் எப்போது நமக்கெல்லாம் காட்டி கொண்டு இருக்கக்கூடிய அபய வரத ஹஸ்தம், அதாவது சுவாமி இப்படி கோயில காட்டுறாரு பாருங்க, இதுக்கு பேர் என்னன்னா அபய வரத ஹஸ்தம் அப்படின்னு பேர். இப்படி காக்கும் கருணையான கடவுள் நமக்கு காக்கக்கூடிய இந்த செய்கையை காட்டுவதற்கு இக்கையை பயன்படுத்த போறாரோ, அப்புறம் எப்படி சண்டை நடக்கும், அப்புறம் அசுரர்கள் எப்படி மாழ்வார்கள்னு தேவர்கள் அப்படி பதபதைத்து போய் நிற்கிறார்கள். மிகப்பெரிய படபடப்பு யாருன்னா தேவேந்திரனுக்கு தான். அப்ப தேவேந்திரன் ஆச்சரியமா பாக்குறார், 11 ஆயுதம் தான் வந்திருக்கு, 12வது ஆயுதம் வரலையே அப்படின்னு. அப்ப சிவபெருமான் என்ன பண்றாரா, தன்னுடைய சக்தி அனைத்தையும் ஒன்றாக திரட்டி, உலகத்துல இருக்கிற அனைத்து சக்திகளையும் ஒன்றாக திரட்டி அதை ஒரு வடிவமாக்கி அதை வேல் என்கின்ற ஆயுதமாக்கி அந்த ஆயுதத்தை அப்படியே தூக்கி முருகன் கையில கொடுத்து நீ போய் சம்ஹாரம் பண்ணிட்டு வா அப்படின்னா சம்ஹாரம் நடந்திருக்குமா?
கொஞ்சம் கேள்விக்குறியான விஷயம்தான். ஆனா சிவபெருமான் அங்க என்ன பண்றாரு, அந்த வேலை உற்பத்தி பண்ணி பக்கத்துல இருந்த தாயார் கையில கொடுத்து, அம்மா பார்வதி சக்தி தேவி, நீ உன் குழந்தைய ஆசீர்வாதம் பண்ண அனுப்பு அப்படின்னு சொல்லி அம்பாளை பார்க்க, அந்த வேலை வாங்கிய அம்பாள் அந்த சக்தியோடு தன்னுடைய சக்தியையும் இணைத்து ஞான வேலை சக்தி வேலாக மாற்றி இது வெற்றி வேலாக வேண்டும் என்று சொல்லி முருகப்பெருமானுடைய கையிலே அந்த வேலை கொடுக்கின்றார். இன்றைக்கும் இந்த வேல் வாங்குகிற வைபவம் சிக்கல்ல நடைபெறும். எத்தனை பேர் அதை நேர்ல பார்த்திருக்கிறீங்கன்னு தெரியல. அப்படி பார்க்காதவங்களுக்கு கூட கண்டிப்பா இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கும். முருகருக்கு அப்படியே முத்து முத்தாக அவருடைய திருமேனியில வேர்த்து வழிகின்ற அந்த காட்சியை நம்ம இன்னைக்கும் பார்க்கிறோம். எத்தனை அற்புதமான நிகழ்வு தெரியுமா அந்த நிகழ்வு. சுவாமி அப்படி வேல் வாங்குகிற போது பராசக்தி காளியாக ஆக்ரோஷமாக அசுரர்களை அழிக்கணும்னு அவர் கொடுக்கக்கூடிய அந்த வேலை அதே ஆக்ரோஷத்தோடு முருகப்பெருமான் பெற்றுக்கொண்டு 12 ஆயுதம் பாசாங்குசமும் அதில் விளங்க இப்படி 12 கையோட சுவாமி காட்சி கொடுத்தாராம். அந்த காட்சியை தேவராய சுவாமிகள் இங்கே நமக்கு பதிவு செய்து காட்டுகின்றார். அப்ப முருகப்பெருமான் இளையோன் கையில் 12,000 பாசாங்குசமும் பரந்த விழியில், சுவாமியினுடைய விழிய பத்தி இங்க மிக அழகாக நமக்கு குறிப்பிடுகிறார். பரந்த விழிகள், அவருடைய விழிகள் சின்னது கிடையாது. பரந்த விழிகள் அப்படின்னா என்ன அர்த்தம்? உலகம் பரந்து விரிந்த உலகம். அந்த உலகம் முழுவதையும் இந்த கண் கொண்டு காக்கணுமே. அப்ப சின்ன கண்ணை வச்சு என்ன பண்றது? அதனால் அவருடைய விழிகள் எப்படி இருக்கான்? பரந்த விழிகள். அது எத்தனை இருக்குது? ஒன்னே பறந்திருந்தா அதுவே நம்மளை காப்பாத்துது, இரு விழிகளே நம்மை காப்பாற்றுகிறது, அது போதும் அப்படின்னு நாம நினைக்கிறோம். ஆனா 12 இலங்க அந்த முருகப்பெருமானுக்கு அருள் நேத்திரங்களாக 12 நேத்திரங்கள் நமக்கு அமைந்திருக்கிறது. இதுல 18 கண்கள் முருகப்பெருமானுக்கு உண்டு. ஞானக்கண் தவிர 12 கண்கள் அப்படின்னு தேவராய சுவாமிகள் குறிப்பிட்டிருக்கின்றார். முருகப்பெருமானுக்கு ஞானக்கண்ணோடு சேர்த்தால் 18 கண்கள், ஞானக்கண்கள் சேர்க்காது அவருக்கு 12 கண்கள். அந்த பரந்த விழிகள் 12ஓடு சேர்த்து விரைந்தென்னை காக்க வேலோன் வருக. அவர் சொல்றாரு, அந்த பரந்த விழிகள்ல நான் உன் பார்வைக்கு படணும்ல, என்னுடைய துயரம் உன்னுடைய பார்வைக்கு பட வேண்டுமே, நான் படக்கூடிய இன்னல்கள் உன் பார்வைக்கு பட வேண்டுமே. அப்படி பட்ட பிறகு சுவாமி என்ன பண்றாரா, நம்மளை காப்பாத்தணும்னு விரைந்து மெதுவா இல்ல, வேகமா வா. அருணகிரிநாதர் நிறைய இடத்துல சொல்றார், நீலச்சிகண்டியில் ஏறும் பிரான் எந்த நேரத்திலும் கோலக்குரத்தியுடன் வருவான். ஆக அந்த முருகன் என்ன பண்ணுவாராம், மயில்ல வேகமா வந்துருவாராமா. அவருக்கு என்ன கிளம்புற நேரம் வர வேண்டியதுதான். அவருக்கு என்ன நம்மள மாதிரியா பயணம் பண்ண நேரம் ஆக போகுது. ஆக விரைந்து என்னை காக்க வேலோடு வா. ஏன்? வேல்தான் தீயதை அழிக்கும், தூயதை வாழ வைக்கும். ஆகவே முருகப்பெருமானே நீ என்னை விரைந்து காப்பதற்கு எழுந்தருள வேண்டும் அப்படின்னு அந்த பெருமான் கிட்ட விண்ணப்பம் பண்றார். விரைந்தென்னை காக்க வேலோன் வருக அப்படின்னு. இன்னைக்கு இந்த 4 வரிகளை தான் நாம சிந்தனை பண்ணியிருக்கிறோம். இதற்கு அடுத்தடுத்து வரக்கூடிய வரிகள் எல்லாம் மந்திர பிரயோகம் மிக்க வரிகள். அதனால அதை நான் பொறுமையா வார்த்தைக்கு வார்த்தை உங்களுக்கு விளக்கப்படுத்தணும் அப்படிங்கிறதுனால அடுத்த பதிவில் அதை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இதை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. ஏன்னா கந்த சஷ்டி கவசம் ஏதோ ஒரு கவசமா நாங்க படிக்கிறோம் அப்படின்னு படிக்காம அர்த்தம் புரிந்து கொண்டு படித்தால் நிச்சயமாக அது உங்களுக்கு அதீத பலனை பெற்றுத்தரும். அப்படிங்கிறதுனாலதான் நான் இதற்காக மெனக்கெட்டு இதற்காக ஒரு தனி பதிவு அப்படின்னு அமைத்து உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறேன். அதை நிறைய பேர் நீங்க பார்த்து மகிழணும் அப்படிங்கிறது என்னுடைய விருப்பம். எல்லோருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்க. எல்லோரும் கேட்டு நலன் பெறட்டும்.